ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. மாப்பிள்ளை பற்றின இருக்கிற விஷயத்தெல்லாம் ஏதாவது பண்ணி கண்டுபிடிச்சே ஆகணும். ஏன்னா துர்கா எந்த நேரத்தில் என்ன முடிவெடுப்பானே தெரியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப துர்கா மாட்டுக்கும் தேவையில்லாமல் ஒரு கடைக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு எனக்கு இதெல்லாம் தாங்கன்னு சொல்லி அதிரடியாக அவங்க ஒரு விஷயத்த வந்து வாங்குறாங்க. அந்த இடத்துல நவீன் நான் என்றைக்குமே உன்னோட மனைவியாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டோவில் வந்து மண்டபத்தில் வந்து இறங்கிட்டு அவங்க மாட்டுக்கு அவங்க ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. நான் செய்கிறது சரியா தவறான்னு தெரில. கார்த்தியும் சரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் பொறுமையாக இருக்க சொல்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அவங்களாலையும் என்ன பண்ண முடியும், அவங்களும் பாவம் தானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம துர்கா. இது மாதிரிலாம் எந்த விதமான தப்பான முடிவு எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ரேவதி அதிரடியாக மாப்பிள்ளை பற்றின இருக்கிற விஷயத்தெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நான் தான் உன்னோட காதலிங்கிற மாதிரி மாஸ்க் போட்டுட்டு சொல்லலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல சந்திராவை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. சந்திராவும் வந்து அவங்கள டிஷும் டிஷும் அடிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் சுவாதி வந்து பார்க்குறாங்க. ஆரம்பத்திலேயே பார்த்து கத்தி இருக்கலாம். இருப்பினும் அவங்க எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. சிவனாண்டிக்கு ஃபோன் அடித்து, ஏங்க இங்கே ஒரு விஷயம் நடந்து போச்சு, நீங்கள் ஒரு ஆளுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே கூட்டிகிட்டு வந்து அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் சுவாதி இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மௌனமாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் அதிர்ச்சியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நம்ம ஆளுங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறப்ப மாப்பிள்ளை வந்து கேட்குறாரு, இதனால எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நாங்கள் பத்திரமா வந்து பார்த்துக்குறோம் உன்னை, நீ மணமேடையில் உட்காந்து தாலி கட்டுற வழியை மட்டும் பாரு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நவீனுக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பாக படுது. நிச்சயம் துர்கா என்ன பண்ணுவா ஏது பண்ணுவான்னு தெரியாது, அவள் வேற என்னை வந்து பார்த்துட்டு போயிருக்கா, எதுக்காக என்னை வந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு நவீன் அந்த இடத்துல. ஏன்னா அவங்க இது மாதிரி முடிவெடுப்பாங்கன்னு நவீனுக்கும் தோணுது. இந்த விஷயத்த எப்படி எல்லார்ட்டையும் சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வசந்தாவை கூட்டிகிட்டு போன இடத்துக்கு தான் ரேவதியை கூட்டிகிட்டு போக சொல்லி காரில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம ரேவதிக்கு ஒன்றும் தெரியாமல் அப்படியே வந்து அங்கே வந்து காரில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. சுவாதி இப்போ தான் நார்மலுக்கு ஆகி கண்டிப்பாக நம்ம யாரோட உதவியாவது வந்து சொல்லணும், மயில் மாமா கிட்டேயும் கார்த்திகிட்டையும் சொல்லுவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. நம்ம ரோஹிணி இருக்கிற இடத்துக்கு வந்து வராங்க. ரோஹிணி இருக்கிற இடம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு மயில் வாங்கணும், ரோஹிணி நீ இங்கேயே வந்து பத்திரமா இருந்துக்கம்மா, அப்போ தான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியுங்கிற மாதிரி மயில் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து வெளில வந்துடுறாங்க. நம்ம மயில் வாங்கணும். சுவாதி இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே மயில் வாங்கினதுக்கு யோசனை வந்துடுது. என்னது சகல வேற இப்போ மண்டபத்தில் இல்லை, வேற எங்கேயோ வந்து போயிட்டு இருக்காரு வசந்தாவை தேடி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சுவாதி ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்கா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.
நம்ம ரேவதி வந்து புத்திசாலித்தனமாக வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க காரில் உட்காந்துட்டு இருக்கப்போயே வந்து கண்ணை முழிச்சிடுறாங்க. இருப்பினும் நான் இங்கே வந்ததே இது மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடக்கும், நான் வசந்தா பக்கத்தில் வந்து போகணுன்னு தான் நான் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கேங்கிற மாதிரி சூப்பராக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. அப்போன்னு பார்த்து வசந்தா எங்கே இருக்காங்களோ அதே குடோனுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த இடத்துல நம்ம ரேவதியும் உட்கார வச்சுட்டு வாடா இங்கேருந்து போகலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கயிறை நல்லா வந்து கட்டிட்டு தான் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து வசந்தா நீ எதுவும் சத்தம் போடக்கூடாது, அப்படி சத்தம் போட்ட அப்புறம் இந்த பொண்ணு தூங்குற மாதிரி தான் நீயும் தூங்குவேங்கிற மாதிரி சொல்லிட்டு போனோன்னா அப்படியே அமைதியாக இருக்காங்க. டக்குன்னு அவங்களாம் போயிட்டாங்களா பார்த்து சொல்லுங்கள் சிஸ்டருங்கிற மாதிரி ரேவதி வந்து காமெடி பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னம்மா நீ ஏஞ்சிட்ட, இது எல்லாம் உங்களை காப்பாற்றணுங்கிற சின்ன செட்டப்பு தான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் அந்த செல்வத்தோட பொண்டாட்டியாக வரப்போகிறீங்க, அது உண்மையெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அந்த கல்யாணம் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களை காப்பாற்றணும் தான் இங்கே வந்திருக்கேன். நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா நம்மளை யாருங்க காப்பாற்ற போகிறா? என்னோட புருஷன்தான், வேற யார்? எப்படி தகவல் வந்து தெரியும்? அதெல்லாம் ஈஸியாக தெரியும்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கயிறை அவுத்து விடுங்க பார்ப்போன்னொன்னா டக்குன்னு வந்து அவுத்து விட்டுறாங்க. ரேவதி வந்து மாதம் வந்து ஃபோனை வந்து ஒழிச்சு வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ரேவதி. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஃபோன் அடித்த உடனே, என்ன ரேவதி இப்போன்னு பார்த்து ஃபோன் அடிச்சிருக்க, வசந்தா எங்கே இருக்கான்னு சொல்லி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துடுறேன். புருஷா ஆரம்பிச்சிட்டியா? சொல்கிறத கேளு புருஷா, நான் இப்போ வசந்தா முன்னாடி தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்கிற? ஆமாம், என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி கார்த்திகிட்ட A to Z வந்து சொல்லிடுறாங்க. நான் இப்போ எங்கே இருக்கேங்கிறத லொக்கேஷன் உனக்கு காமிச்சு வச்சிடுறேன். சீக்கிரம் புருஷனாக வந்து அதிரடி பண்ணி மாஸ் பண்ணி எங்களையும் இங்கே ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிடணும், சரியா? எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை? வாழ்க்கையில் கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்க தான் செய்யணும். இதே மாதிரி நான் உங்ககிட்ட வீட்டில் பேசலாம், இங்கே பேச முடியுமா? டக்கு புக்குன்னு வந்து வர வழியை பாருன்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தூங்குற மாதிரி கண்டினியூ பண்ணுவோன்னு சொல்லிட்டு இப்போ என் கையை வந்து கட்டி வச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. ஏங்க அவங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாதுல்ல, கட்டி வச்சிருங்கன்னு சொன்னோன்னே திருப்பியும் பழையபடி கட்டி வச்சிடுறாங்க. அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்களேன், இங்கே செம்ம மாசாக வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் புருஷன் சண்டையெல்லாம் போடுவாரா? என்னது சண்டையெல்லாம் போடுவாராவா? வந்தால் உங்களுக்கே தெரியுங்கிற மாதிரி செம்மையாக நம்ம ரேவதி வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து இவளுக்கு என்ன இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் அசால்ட்டாக வந்து பார்த்துட்டா அப்படின்னு சொல்லும்போது மயில் வாகனம் சுவாதிக்கிட்ட என்னமா நடந்துச்சுங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம கார்த்திக் வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாப்புல, தெரியும் ரேவதியே என்கிட்ட வந்து பேசிட்டா. என்னது ரேவதியை உங்ககிட்ட பேசிட்டாளா? ஆமாங்க, அவங்கள பிடிக்கிறதுக்கு ரேவதி போட்ட இதெல்லாம் திட்டமா, லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்கா. பரவாயில்லையே, உனக்கேற்ற ஜோடியாக தான் ரேவதி இருக்கா, தெரியாமல் போச்சே. சரி சகல, நீங்கள் ரெண்டு பேரும் பிச்சு உதறுங்க, இந்த விஷயத்துல தான் நான் வந்து இல்லாமல் போயிட்டேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல நம்ம மயில் வாகனம். சரிங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. கார்த்தியோட கார் வந்து அந்த லொக்கேஷன்லாம் மாதம் வந்து நிற்கிது. 4-5 பேர் வந்து சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க. இங்கே தான் இருக்காங்கன்னா இந்த கதவு உடச்சா போதும்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தர் வந்து நின்னோன்னே, ஏய் யாரா நீ இந்த பக்கம் புதுசாக வந்திருக்க, என்னது புதுசாக வந்திருக்கனான்னு சொல்லி ஒரு அடி அடிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் 10 செகண்டில் என் புருஷன் வந்து இங்கே வந்துடுவாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இன்னும் இவ்வளோ நேரத்தில் வந்துடுவாரா? நான் ஃபோன் பண்ணி 2 நிமிஷம் ஆச்சுல்ல, நான் இங்கே இருக்கேன்னா என் புருஷன் வராமல் எங்கே போயிடுவார்? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏதாவது ஒரு பொருள் வந்து உடஞ்சிக்கிட்டு இங்கே எவனாவது ஒருத்தன் என் முன்னாடி பொத்துன்னு வந்து விழுவான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி வாய மூடல. அதே மாதிரி கதவு உடஞ்சிக்கிட்டு ஒருத்தன் வந்து விழுவுறாங்க. மாசா இருக்கார்ல என் புருஷன், பார்த்தீங்களா? சொல்லி முடிக்கல அதுக்குள்ளே ஒருத்தன் கீழே வந்து விழுவுறான். என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லும்போது, டேய் உங்களை எல்லாரையும் வெளுத்தெடுக்கிறதுக்கு என் புருஷன் வந்துட்டாண்டோய் அப்படின்னு சொல்லி செம காமெடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம ரேவதி. இருக்கிற எல்லாரையும் டிஷன் மிஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, பின்ன நீ மட்டும்தான் கஷ்டப்படணுமா? நீ ரொம்ப நேரம் வந்து சுற்றி சுற்றி தேடுவ, அது வரைக்கும்லாம் பொறுமைலாம் இல்லை. நான் இவங்களை இன்னைக்கு இப்பயே எங்கள் அம்மா முன்னாடி கூட்டிகிட்டு போனோம், அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சேன்னா எனக்கு கிடைச்ச சூப்பரான ஐடியா தான் இது. அவங்க வழியிலேயே போய் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி பேசினா மட்டும்தானே உண்டு. சூப்பர்ப்பா, நீ அசத்திட்ட அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி புருஷா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இப்போ வந்து கையை வந்து அவுத்து விடுங்க, இவனுக்கு எப்படிப்பா இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு? ஏன்பா உங்களை பிடிக்கிறதுக்கு நான் தானே திட்டம் போட்டேன், என்னது நீ திட்டம் போட்டியான்னு சொல்லி ரேவதி வந்து அந்த ரவுடிகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் எந்த என்னை அடிச்சிங்களே, அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் என் புருஷனுக்கு நான் தான் ஃபோன் அடித்து வர சொன்னேன். இப்போ அவர்கிட்ட நீங்கள் மாட்டலடா, நீங்கள் தாண்டா அவர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி அது அருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம ரேவதியும் கார்த்தியும். கார்த்தி வந்து டிசிஷன் அடித்து சண்டை போட்டு முடிச்சிடுறாங்க. போதும்பா சீக்கிரம் வந்து முடிச்சு வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வசந்தாவையும் கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. ரேவதி, இருந்தாலும் உனக்கு இவ்வளோ தைரியம்லாம் இருக்கக்கூடாது, என் புருஷன் எவ்வளோ பெரிய ஆளுன்னு இப்போ தான் இந்த அம்மாட்ட சொன்னேன், சொல்லி வாய முடியல. எப்படிங்க உங்கள் பொண்டாட்டிக்காக இவ்வளோ வேகமாக வந்து வரீங்க? என் மேலே அவருக்கு அவ்வளோ அன்பு பாசம்லாம் இருக்குது, ஆனால் இப்போதைக்கு இல்லாத போலேயே வந்து தெரியும். இவர் எப்படியெல்லாம் வந்து என்கிட்ட வந்து அன்பா பாசமாக நடந்துப்பார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க. இந்த நேரத்தில் இதெல்லாம் தேவையா? உன்னை பற்றி கேட்குறாங்களே, நான் எப்போ உன்னை பற்றி சொல்ல முடியும், நம்மளை பற்றி சொல்ல முடியும்? இவங்க மண்டபத்துக்கு போனாதான் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்க முடியும். அதை விட்டுட்டு நீ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க பார்த்தியா, வாப்பா போகலான்னு சொன்னோன்னே காரில் வந்து 2 பேரும் வந்து ஏறுறாங்க. ரேவதியும் வசந்தாவும். கார்த்தி வந்து கார் ஓட்டிட்டு ஜம்முன்னு போகிறாப்புல. வெயிட் பண்ணி பார்ப்போம், சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.